இயேசு கிறிஸ்து தாழ்மையுள்ளவராகவே இருந்தார். அப்போது நாம் எவ்வளோ தாழ்மையுள்ளவர்களாக இருக்கும்பொழுது பிரியமானவர்களே, தாழ்மையுள்ளவர்களிடம் தங்கிடும் கிருபை என்று வேதம் சொல்லுகிறது. எனக்கு பிரியமானவர்களே, சில நேரங்களில் திட்டும்போது எப்படி சொல்லுவாங்கன்னா, உங்கள் அப்பா போலவே புத்தி பாரு அப்படின்னு நம்மளை சில நேரங்களில் திட்டுவாங்க, இல்லை நாம் திட்டுவோம். பிரியமானவர்களே, வேதத்தில் பார்க்கும்பொழுது பிலிப்பியர் 2வது அதிகாரத்தில் 5வது வசனத்திலே கிறிஸ்து இயேசுவில் இருந்த சிந்தையே உங்களில் இருக்க கடவுது என்று சொல்லிவிட்டு, அவர் தேவனுடைய ரூபமாயிருந்தும் தேவனுக்கு சமமாயிருப்பதை கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல் தம்மைத்தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷர் சாயலானார் என்று சொல்லி, இங்கே இந்த கிறிஸ்மஸ் காலங்களை கொண்டாடி கொண்டிருக்கின்ற இந்த நேரத்திலே பிரியமானவர்களே, நாம் பார்க்கும்போது கிறிஸ்து இயேசுவில் இருக்கிற சிந்தை நமக்கும் இருக்க வேண்டும். அப்போது நம்முடைய பிதாவாகிய கடவுள் அவர் தம்முடைய ஒரே பேரான குமாரனாகிய இயேசு கிறிஸ்து நம்மை பிள்ளைகளாக எடுத்துக்கொள்ளும் போது நம்முடைய அப்பாவாகிய இயேசுவின் சிந்தை நமக்கு இருக்க வேண்டும். அப்போ இயேசுவின் சிந்தை நமக்கு இருக்க வேண்டும் என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும் என்று பார்க்கும்பொழுது, இயேசு கிறிஸ்து எப்படி தேவனுடைய ரூபமாக இருந்தார், அவர் எப்படி இருந்தாரோ அப்படியே இருந்தார். அவர் சாயலாக இருந்தும் தேவனுக்கு சமமாக இருப்பதை கொள்ளையாடின பொருளாக எண்ணாம அவர் என்ன சொன்னாரா, தம்மை தாமே என்ன செய்தாருன்னு பார்க்கும்போது தம்மை தாமே வெறுத்து தாழ்மையோடு கூட அடிமையின் ரூபத்தை எடுத்தார். அந்த தாழ்மை, அந்த ஹியூமிலிட்டி நமக்கு மிகவும் அவசியமாக இருக்கிறது பிரியமானவர்களே. இயேசு கிறிஸ்து தாழ்மையுள்ளவராகவே இருந்தார். அப்போது நாம் எவ்வளோ தாழ்மையுள்ளவர்களாக இருக்கும்பொழுது பிரியமானவர்களே, தாழ்மையுள்ளவர்களிடம் தங்கிடும் கிருபை என்று வேதம் சொல்லுகிறது. கிருபை நம் மீது தங்குமாம், விலகி கூட போகாது. தாழ்மையோடு இருக்க அழைக்கப்பட்டிருக்கின்றோம். ஒரு விதவை தாய் அந்த மகனை ரொம்ப கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறாங்க. 10 வீட்டுக்கு சென்று அவங்க 10 பாத்திரங்களெல்லாம் தேய்ச்சி அங்கே சர்வெண்ட்டாக வேலை செஞ்சு அந்த மகனுடைய கனவு, அந்த அவருடைய கணவருடைய கனவெல்லாம் நிறைவேற்றும் வண்ணமாக அவனை படிக்க வைக்கிறாங்க. அவன் டாக்டர் ஆகி கோல்டு மெடலிஸ்ட்டாக மாறுறான். அவன் கிராஜுவேஷன் செரமனி நடக்க போகிறது. அந்த கிராஜுவேஷன் செரமனிக்கு அவன் சொல்கிறான், அம்மா நீங்கள் கட்டாயமாக வரணும், எனக்கு கோல்டு மெடல் கொடுப்பாங்க, அந்த கிராஜுவேஷன் செரமனியை நீங்கள் பார்க்கணுன்றது எனக்கு ரொம்ப ஆசை அப்படின்னு சொல்லும்போது அந்த அம்மா சொல்கிறாங்க, டே எனக்கு உடுத்தி வைக்கிறதுக்குள்ளே ஒரு நல்ல புடவை இல்லைடா, ஆகவே இந்த கிழிஞ்ச புடவையோடு அங்கே வந்து உட்காந்தா உன்னை யாரும் மதிக்க மாட்டாங்க அப்படின்னு சொன்னாங்களாம். இல்லைம்மா நீங்கள் வாங்க, எனக்கு நீங்கள் எப்படி இருக்கீங்களோ அப்படி இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லி அப்போ லைனாக உட்கார வைக்கும் போது இந்த தம்பியும் உட்கார வச்சாங்க. ஆனால் அந்த அம்மா என்ன செஞ்சாங்க, அப்படியே மெதுவாக விலகி பின்னாடி போய் இருந்திருக்காங்க. அவங்க ஒளிஞ்சி தங்கி அந்த மகன் வாங்குகின்ற அந்த கோல்டு மெடல்லாம் பார்த்து கொண்டே இருக்கிறார்கள், ரசித்து கொண்டு இருக்கிறார்கள். முடிஞ்சதுமே அந்த அம்மாவை நோக்கி ஸ்டேஜிலிருந்து பையன் ஓடி வருகின்றான். எல்லாரும் ஒரு சைலண்ட் ஆயிட்டாங்களாம். என்னடா இந்த பையன் கோல்டு மெடலிஸ்ட்டு வாங்கிட்டு ஏதாவது பேசுவான்னு நினச்சோம், அவன் அங்கேருந்து ஸ்டேஜ்லேருந்து ஓடி வரானே, எங்கே ஓடி வரான்னு எல்லாரும் திரும்பி பார்க்கும்போது பின் ட்ராப் சைலன்ஸ் ஆடிட்டோரியமில் அவன் ஓடி வந்து அவங்க அம்மாவை அப்படியே கட்டி தழுவி கொள்ளுகிறானா. எல்லாரும் எழுந்து நின்று ஸ்டாண்டிங் ஓவேஷன் கொடுத்தாங்களாம். பிரியமானவர்களே, எத்தனை பேர் பிரியமானவர்களே இந்த மாதிரி தாழ்மையான நிலைமையை நினச்சி பார்க்குறாங்க. இன்றைக்கி பிள்ளைகள் உயர போன பிறகு நாம் நொந்து போய் இருக்கக்கூடிய ஒரு சில சூழ்நிலையில், அம்மா நீங்கள் அங்கே வராதிங்க, அப்பா நீங்கள் அங்கே வராதிங்க, இல்லை இப்படி வாங்க, இந்த ட்ரெஸ் போட்டு வாங்க என்று சொல்லி அவங்களை மேன்மைப்படுத்தி கொள்வதற்காக அவங்க நம்ம மேன்மைப்படுத்துகிறபடி நினைக்கிறாங்க. பிரியமானவர்களே, கர்த்தர் முகத்தை பார்க்கவில்லை, கர்த்தர் இருதயத்தை ஆராய்ந்து அறிந்து வைத்திருக்கிறார். பிரியமானவர்களே, அந்த ஏழை தாயைப் போல, அந்த மகனைப் போல தாழ்மையோடு கூட இருக்கிறவர்களை ஆண்டவர் உயர்த்துகிறவராயிருக்கிறார், கோல்டு மெடலிஸ்டாக மாற்றுகிறவராயிருக்கிறார். There is no crown without cross. பிரியமானவர்களே, அந்த கிரீடம் வேணும்னா சிலுவையை சுமந்து தான் செல்ல வேண்டும். தேவனுடைய சித்தம், தேவனுடைய சிந்தை நமக்கும் இருக்க கர்த்தர் தாமே உதவி செய்வாராக. தலைகளை தாழ்த்தி தாழ்மையோடு ஜெபம் செய்வோம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாட்களை நாங்கள் காணும்படியாகவும் உம்மை சேவிக்கும்படியாகவும் தேவன் தந்த கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம். நீர் எப்படி தாழ்மையாக இருந்தீரோ அதே போல கர்த்தாவே நாங்களும் தாழ்மையாக இருக்க, நீங்கள் அரண்மனையில் பிறந்திருக்கலாம், ஆனால் கர்த்தாவே ஒரு மாட்டுத் தொழுவத்தை தெரிந்து கொண்டதைப் போல நாங்களும் கர்த்தாவே ஆண்டவரே தாழ்மையோடு கூட வாழ்ந்து கர்த்தருடைய கிருபையை பெற்றுக்கொள்ள எங்களுக்கு வழி செய்யும்படியாக இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபித்து ஜெயமெடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.